ஒருவருடைய பெயர் வருவாய்த்துறை ஆவணங்களில் இருப்பதினால் மட்டும் அவர் அந்த சொத்திற்கு உரிமையாளர் ஆகிவிட முடியாது. அந்த சொத்திற்கு அவர் உரிமையாளர் என்பதை நிரூபிப்பதற்கு டைட்டில் ஆஃப் the property, அந்த சொத்து அவருக்கு எவ்வாறு வந்தது, எதன் அடிப்படையில் வந்தது, அதற்கான மூல ஆவணங்களை அவர் சமர்ப்பிக்க வேண்டும். சட்டத்திற்கு புறம்பாக பட்டா, chitta, எஃப்எம்பி உள்ளிட்ட வருவாய்த்துறை ஆவணங்களில் எந்தவித மூல ஆவணங்களும் இல்லாமல், எந்தவித பதிவு செய்யப்பட்ட ஆவணங்களும் இல்லாமல், வாரிசுரிமை அடிப்படையில் அந்த சொத்தை பெறாமல் சட்டத்திற்கு புறம்பாக ஒருவர் பட்டா, chitta உள்ளிட்ட வருவாய்த்துறை ஆவணங்களில் பெயர் மாற்றம் செய்யும் பொழுது அதுபோன்ற ஆவணங்கள் அந்த சொத்திற்கு அவர்தான் உரிமையாளர் என்று கூறிவிட முடியாது. வருவாய்த்துறை ஆவணங்கள் அடிப்படையை மட்டுமே வைத்து அந்த சொத்திற்கு அவர்தான் உரிமையாளர் என்று கூறிவிட முடியாது. அவ்வாறு சட்டத்திற்கு புறம்பாக ஒருவர் பட்டா, chitta உள்ளிட்ட வருவாய்த்துறை ஆவணங்களில் பெயர் மாற்றம் செய்துவிட்டால் அதனை ரத்து செய்வதற்கு வருவாய் கோட்டாட்சியர் அவர்களிடம் மேல்முறையீடு செய்து சட்டத்திற்கு புறம்பான அந்த பட்டா, chitta பெயர் மாற்றத்தை ரத்து செய்து சொத்தினுடைய உண்மையான உரிமையாளர் பெயருக்கு பட்டா பெயர் மாற்றம் செய்ய முடியும்.